புறஜாதியாருக்கு சுவிசேஷம் அறிவிப்பதும் புறஜாதியாரோடு பல வருடங்களாக நண்பர்களாக இருப்பவர்களுக்கு வரவேண்டிய ஒரு பாரமும் சிறு நாடகத்தின் மூலம் காண்போம்.
என்னடா டென்ஷனா இருக்க? இன்னைக்கு பஸ் ஸ்டாண்ட்ல ஒரு நாய் என்கிட்ட வந்து, இயேசு உங்களை நேசிக்கிறாரு, அவர் உங்க பாவங்களுக்காக ரத்தம் சிந்தினாரு, மனம் திரும்புங்கன்னாண்டா. என்ன தைரியம்! நான் என்ன செஞ்சேன் தெரியுமா? பலார்னு சவுல்லே ஒன்று விட்டேன். அதுக்கு அவன் என்ன பண்ணான் தெரியுமா? இன்னொரு கன்னத்தையும் காட்டினான்டா மச்சான். எனக்கு அள்ளி விட்டுடுச்சு. மச்சான், நீயும் கிறிஸ்தவன் தானே? எனக்கு என்னைக்காச்சும் இயேசுவை பத்தி சொல்லியிருக்கியா? சொல்லுடா. இல்ல மச்சான், என் ஃப்ரெண்டு உனக்கு இல்லாத அக்கறை எவனோ ஒரு பரதேசிக்கு வந்திருக்குன்னா என்னை பார்த்தா எப்படிடா தெரியுது? அவன்கிட்ட என் கண்ணை பார்த்தா உனக்கு பயமா இல்லையாடான்னு கேட்டா, பூரண அன்பு பயத்தை புறம்பே தள்ளுன்றான்டா. இப்போ உன்னை மிதிச்சு தள்ளுறதுக்குள்ள போயிடுறான்னே. அந்த நாய் போயிட்டான். ஆனா மண்டைக்குள்ள ஏதோ பண்ணுதுடா, மண்டைக்குள்ள ஏதோ பண்ணுது. சொல்லுடா மச்சான், நீ ஒரு கிறிஸ்தவன் தானே? எதுக்குடா ஆனா ஊனானா இயேசு உங்களுக்காக ரத்தம் சிந்தினாரு ரத்தம் சிந்தினாரு பீலா விடுறீங்க? ரத்தத்துல தான் மச்சான் உயிரே இருக்கு. இன்னைக்கு ஒரு நாளாச்சும் நான் கிறிஸ்தவனா நடந்துக்கிறேன் மச்சான். காஸ்பல் சொல்றேன் கேளு. காஸ்பலா? டேய், நண்பன் கூட பார்க்க மாட்டேன், சாகடிச்சிருவேன். அந்த நாய் விட்டதை இந்த நாய் சொல்றேன் கேளு. நீ என்ன சாகடிச்சாலும் பரவாயில்லடா மச்சான். வேணா சாமு, லிமிட்டை கிராஸ் பண்ணாத. அவரோட கிராஸ் உன்னை சந்திச்சே ஆகும்டா மச்சி. ரெண்டு பேரும் சேர்ந்து தேவையில்லாத விஷயத்தை எவ்வளவு நாள் பேசியிருப்போம். இன்னைக்கு ஒரு நற்செய்தி சொல்றேன், நீ 2 நிமிஷம் கேளுடா மச்சான். மச்சி, நீ ஒரு தப்பு செஞ்சிட்டனா அதுக்கு பிராயச்சித்தமா ஆட்டையோ மாட்டையோ கோழியையோ உன் குலசாமிக்கு எதுக்கு பலி செலுத்துற? அதோட ரத்தத்தை எதுக்கு பலியா கொடுக்குற? ஏன்னா உன் பாவத்துக்கு பரிகாரம் ஒரு ரத்தம் தான் உன்னை அறியாமையே உனக்கு தெரிஞ்சிருக்கு. ஆனா உனக்கு தெரியாத உண்மை என்ன தெரியுமா? இயேசு கிறிஸ்து ஒட்டுமொத்த உலகத்தின் பாவங்களுக்காகவும் ஒரே பலியா சிலுவையில ரத்தம் சிந்தி முடிச்சிட்டார். இனி நீயும் நானும் எந்த பலியும் செலுத்த தேவையில்லை, அவரே நமக்காக பலியாயிட்டார்.
இயேசு கிறிஸ்துவோட ரத்தத்தினால தான் ஒரு மனுஷனுடைய பாவத்தை கழுவ முடியுமே தவிர வேற எதுனாலையும் கழுவ முடியாதுடா மச்சான். உன் இயேசு உன் கிறிஸ்தவன்களுக்காக மட்டும் செத்திருப்பாரா இருக்கும்? எல்லா மதத்தை சேர்ந்தவங்களுக்காகவும் பலியானார்னு எப்படா நம்புறது? ரத்தம், அவர் சிந்தின ரத்தத்தினால தான் அதை நம்ப முடியும் மச்சான். ரத்தமா? ஆமா, ரத்தத்துல மட்டும்தான் எந்த மனுஷனும் ஜாதி, மதம், பேதம், பாகுபாடு எதையுமே பார்க்கறது இல்லை. இனம், மதம், ஜாதி வேற்றுமைகளை கடந்த கடவுள்னு நிரூபிக்க தான் இயேசு சிலுவையில உனக்காகவும் எனக்காகவும் தன்னோட கடைசி சொட்டு ரத்தம் வரைக்கும் சிந்தி முடிச்சார். நீ நினைக்கிற மாதிரி இயேசு கிறிஸ்து கிறிஸ்தவர்களுக்கான கடவுள் இல்லடா, ஒட்டுமொத்த உலகத்துக்குமே அவர்தான் கடவுள். நண்பா, இயேசுவை ஏத்துக்கடா ப்ளீஸ்.